கருப்பசாமிக்கு அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டை பகுதி. நான் வரேன் அப்பா. எந்த ஊர்ப்பா உனக்கு? பத்திரகாளி அம்மன் கோயில் எங்கடா இருக்கு? கால் வந்துட்டு வா. யோக்கிய மாதிரி பேசுவான் பே, யோக்கிய மாதிரி பேசுவான், ஆனால் யோக்கியம் இல்லை. ஏய் காலில் வந்துட்டாடே, உன்னை கதையெல்லாம் சொல்லிவிடுவேன். உனக்கு உட்காரு. இதுக்கு பேர் வெண்ணியா உங்க ஊர்ல. என்னடா வேணும் தம்பி? நிறைய இடங்களுக்கு சுத்துறியா ஏம்ல? உலகம் முழுக்க சுத்துறியா? சோடி போட்டு சுத்துறியா ஏன்டா? ஆ செம்பை தூக்கி உள்ள வச்சிருவோம். காலில் வந்துட்டு வா. சரி, உனக்கு என்னப்பா வேணும்?
ரெண்டு எக்ஸாம் எழுதியிருக்கேன் சாமி. ஒன்றரை வருஷமாக படிக்கிறேன்.
கண்ணை மூடு. உன் படிப்பு லட்சணத்தை நான் பார்க்கட்டும். கண்ணை மூடுறா, என்னைய மட்டும் நினச்சிக்கடா, மனதை சிதற விடாதடா. இதில் ஒரு வேலை உனக்கு கிடைக்கி. அஞ்சு லட்ச ரூபா யார்ட்டையாவது வாங்கி வை. அஞ்சு லட்ச ரூபா யார்ட்டையாவது வாங்கி வை. உனக்கு வச்சுக்கிறதுக்கு இல்லை, வேலையை வாங்கியதுக்கு. வா பக்கத்தில். உனக்கு பதவி கிடைச்சாச்சு, முத மாத சம்பளம் கோயில் தர்மத்துக்கு. நல்லா இருடா மகனே, ஓடு. கருப்பசாமிக்கு கல்யாண சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? யாருப்பா அது? யாருக்கு யா கல்யாணம்? கால் விட்டு. கருப்பவாரா கருப்பசாமி கார்வேகம் போல வாரா. அப்படி இவங்க ஊர்ல ஒரு கோயில்ல வில்லுப்பாட்டு பாடுவாங்க. உண்மையா இல்லையாப்பா? பாடுவாங்கல்ல. ஆடி போட்டு வாராமா போட்டு வாரான், கையில் அருவா கொண்டு வாரான் பாடுவாங்கல்ல. அப்படி கால் விட்டுவான். இன்னும் நான் சும்மா பாடிட்டு இருக்க நினைச்சேடா பரமசிவம்? கிடையாதுடா, உண்மையை சொல்லி பாடுதேன். வருக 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 வருக. சொக்கார வீட்லேயும் உன் சொந்தக்காரன் வீட்லேயும் பெண்ணு வேண்டாம்னு சொல்லிடுது சாமி.
அதற்கிடையில பையனுடைய மனசு ஒரு சில பழக்க வழக்கங்களால் பாதிக்கப்படும்னு சொல்லியிருக்கு. அதில் அவனை நான் மீட்டி தந்துடுவேன். அவனை ஒழுக்கம் உடையவங்கிறத நிரூபிச்சும் தருவேன். உழைப்பையும் கொடுத்துருந்தேன். வரக்கூடிய பங்குனி உத்தரத்துக்கு முன்னால இதுதான் பெண்ணென்று நிர்ணயமாக்கி வெற்றியாக்கி தந்தா போதும்ல. கால் வந்துட்டு வா, முடிச்சிருவோம், அசத்திடுவோம்.
அவன் நினைக்கிற நினைக்கிற பொண்ணு
ஏன் கவலைப்படுறே? ஒரு கேள்விக்கு நீ பதில் சொல்லு, நான் ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்றேன். அது என்னப்பா கருப்பசாமி கோயில் எங்கப்பா இருக்கு?
நம்ம ஊருக்கு
அப்படியா? அங்கே எதுவும் செய்ய வேண்டியிருக்கா?
நம்ம குலதெய்வம் செய்ய வேண்டியது பையனுக்கு முடியும் கெடாட விட்டணும்.
இந்தா பக்கத்துல வா, கூப்பிடு. என்ன மனசுக்குள்ள கூப்பிடா.
கருப்பசாமிக்கு அரோகரா, கருப்பசாமிக்கு அரோகரா.
இந்தாடா என் பேரனுக்கு நல்ல பொண்ணா தந்துட்டேன், நினைக்கிறதே நடத்தி தாரேன். குடும்பத்தோட வந்து ஆசீர்வாதம் நடக்கும். ஆனந்தமா இரு, வயிறார சாப்பிட்டு போப்பா. ம். கருப்பசாமிக்கு தன்னுடைய தொழில் பாதிக்கப்பட்டு கடன்பட்டது யாருப்பா? தொழில் பாதிக்கப்பட்டு கடன்பட்டு வந்தது யார்? என்னக்கா தொழிலே? கால் வந்துட்டான்.
ஒரு மூணு வருஷம்
அண்ணன் யாரு? பெரிய அண்ணன்.
நான் வரணும், பொண்ணு மாப்பிள்ளையோட வந்து உங்கள்கிட்ட ஆசிரியாவை வாங்கணும். நீங்க சொல்றது நடந்துருச்சு. கல்யாணம் முடிஞ்சிருச்சு மகனுக்கு.
இவ்வளோ நாள் கழிச்சு சொல்லுவியோ?
இன்னைக்கு தான் நான் வந்திருக்கேன்.
நான் அதுக்கு முன்னே இங்கே இடம் தெரியாதோ?
இல்லை தெரியும், மகன் வந்து பெங்களூர் இருக்காரு.
சந்தோஷமா இருப்பான். வெற்றி உண்டு பொம்பளை பிள்ளை பிறக்கும், புரிஞ்சுக்கா.
வரவும் பொண்ணுக்கு வந்து காலடியை கொண்டு வந்து
லேட்டாக்குனதுனால அவனுக்கு பொம்பளை பிள்ளை பிறக்கும்.
நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க,
ஏன் எனக்கு ஒரு பேத்தியா வேணும்பா, நீ நிதிவே?
எனக்கு வேற தான் வேணுங்க.
அதுக்கு அடுத்த பிள்ளை பேரனா தந்துருவோமே. இப்போ என்ன?
Sir right right right.
ஆ ரெண்டு பிள்ளையாச்சுல. என்னப்பா இன்னொரு தடவை கால் வந்துட்டாங்க. என்னடா குமர குருபரா? கருப்பசாமிக்கு வெற்றி வேல் வெல்லுமடா வினை தீர்ப்பான் வே.
Velmurugan
அவன் பேர் என்ன பேரு?
Velmurugan.
வினை தீர்ப்பான் வேலனடா, கற்றவர்க்கும் கல்லார்க்கும் கருணை கடல் தெய்வமடா, கருணை கடல் தெய்வமடா. பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க. ஒவ்வொரு அசைவிலும் தெய்வீகம் இருக்கும். மகளே, ஒன்னரை வருஷ காலமாக நீங்க நடத்துகிற தொழிலில் ஒரு சில போட்டிகள் வந்து உங்க பொறுப்பான வேலையை பார்க்க முடியாத மனக்குழப்பம் ஏற்பட்டு உடல்நிலையும் பாதிக்கப்பட்டு துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்க இப்போ. சரிதானே? அதனால கடன் பட்டு வீட்டுக்குள்ள போராட்டம், வாயாடித்தன்மை பெருத்து போச்சு, நிம்மதி இல்லாத துயரம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் கிரகம்தான் காரணமே தவிர வேற எதுவும் காரணம் இல்லை. ஆனாலும் போட்டிக்கு ஒரு பொம்பளை தேவையில்லாம பேசி இந்த குடும்பத்தை அமைதியை குறைச்சிக்கிட்டு இருக்கா. அவ வாயை புளிய வச்சு அடைச்ச மாதிரி டபார்னு அடைச்சிருந்தேன். உங்களெல்லாம் காப்பாத்திருந்தேன், அவளையும் வாழ வச்சிருவேன். காலைல வந்துவாங்க.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வாங்க என் செல்லங்களே, வருக. அப்படி ஜெயிச்சு தாரேன், நல்லா இரு.
சரி சரி சரி
கை செலவு பணச்செலவு இல்லாமல் ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கும், ஊர் கூடி மகிழ்ச்சியாக நடக்கும், சந்தோஷமாக நடக்கும்.
சரி.
இவ உடல்நிலையில கோளாறு இருக்கு, இன்னொரு மூன்று முறை என்னைய பார்க்க வரும்போது இவளை காப்பாற்றி தரேன்.
இந்த பொண்ணுக்கு வயிறு வலி வச்சுக்கிட்டே
இங்கே வாங்க, நில்லு,
இருக்கு.
பக்கத்தில் வா. திருச்சி மாநகர், திருச்சி மாநகர்.
நிறைய அனுப்பிடுங்க.
ஆமா, அப்படின்னு படிச்சுக்கலாம். திருச்சி மாநகர், திருச்சி. அப்படியா? கேட்டு பார்க்கிறேன். பத்திரம் டாக்குமெண்ட் சம்பந்தமான மனக்கேள்வி கேட்டு வந்தவர்கள் யார்? டாக்குமெண்ட், டாக்குமெண்ட் பத்திரங்கள், இட பத்திரம், இடம் சம்பந்தமான பத்திரம் சம்பந்தமான கேள்வி கேட்டது யாருமா? கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு கல்யாணம் சம்பந்தமா கேட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டு வரலாம். யாருக்கு கல்யாணம்?
பெரிய கோயம்புத்தூர்ல இருந்து ஆள்
பையனுக்கு. ஆள் எங்க இருக்கான்? பையன் இப்போ உன் கண்ணுக்கு தெரியுதானா? சொல்லிட்டு போனானா சொல்லாம போனானா? வயசு எத்தனை?
இருபத்தி மூணு.
ஒரு வருஷத்துக்கு முன்னால எதுன்னு சொன்னானா?
இந்த ஒரு மாதம்
என்ன சொன்னான்?
இந்த மாதிரி வேறு பிள்ளை விரும்புகிற
இப்போ அவன் எங்க இருக்கான்னு உனக்கு தெரியணுமா?
வேண்டாம் சாமி, கூட்டு
அவன் பெங்களூர்ல ஒரு புள்ள கூட படுத்து கொடுக்காமல போட்டு கால் நின்றுவா கூட்டு வரேன், வரலாம்.
இல்லை.
அனுபவம் உள்ள ஒரு பெண் கூட இருக்கான். சாதாரண பெண்ணு கூட இல்லை, அனுபவம் உள்ள. கண்ணை மூடு. அந்த பேர்ல செவுட்டுல ரெண்டு இழுப்பு இழுக்கேன். அடுத்த ஒரு இருபது நாளையில இங்க வந்து சேருவான். காப்பாத்தி தரேன். மான மரியாதையோட கல்யாணம் முடிச்சு வைக்க போ. கருப்பசாமிக்கு. அடுத்தும் தன் பிள்ளைகள் திருமணம் சொந்தமா கேள்வி கேட்டு வந்தது யாரு? வாப்பா, சாப்பிட்டு போனேன், அழக்கூடானே. ஆ, யாருக்கு கல்யாணம் முடிக்கிறான்? கால் கால் உண்டு.
என்ன படிச்சிருக்கா? கம்ப்யூட்டர்லாம் தெரியுமா அவளுக்கு?
ஆ தெரியும் சார். எம்ஏ முடிச்சிருக்காங்க.
நிறைய பிளானிங் போட்டுருக்கா. ஆன்லைனில் சில தகவல்கள் வந்திருக்கு, பார்த்தேன். இதெல்லாம் வந்திருக்கு, ஜாதகம் ஹாரோஸ்கோப்லாம் வந்திருக்கு. ஆமாம், கல்யாணம் நடக்குமான்னு கேட்டேன். இப்போதைக்கு அவளுக்கு திருமாங்கல்ய தடைகள் இருந்துக்கிட்டு இருக்கு. நாகதோஷம் இருக்குன்னு ஏற்கனவே ஜாதகத்தில்.
இல்லையா நாகதோசம்
க ஆமாம், சர்ப்பதோஷம் இருக்க. கொண்டா ஜாதகத்தை யார் ஜாதகம் நான் பார்க்குறேன்.
ஜாதகம் இல்லை சார். இது வந்து சிவன் சொல்லி சொன்ன கோயிலில் பா பால பால பாலாபிஷேகம் பண்ணி போட்டா சொல்லி
வெற்றிவேல் முருகனுக்கு இருக்கட்டும். சர்ப்பதோஷம் இருக்கு, ஏன் இருக்குன்னு கேட்டேன். ஏழுக்கு ஏழு ராகுவும் கேதுவும் அதுக்கு இடையில எல்லா கிரகமும் அமைஞ்சு போச்சு. அதனால இப்போ சர்ப்பகால தோஷம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ திருமணத்தை முடிக்கக்கூடிய நேரம் தைப்பூசம். எப்போ தைப்பூசத்திலிருந்து திருமணத்தை நடத்திக்கலாம், சந்தோஷமா நடந்துக்கலாம்.
தைப்பூசம்
கால் வந்துட்டு வரலாம். முருகா நாராயணா கோவிந்தா அச்சுதா மகாதேவா. அப்பனே கருப்பசாமி, இந்தாப்பா பூசத்திலிருந்து மங்களத்தை உருவாக்கி தரேன், வெற்றி உண்டு.
வீட்டுக்கிழமை போகிறோம்.
என்னை பார்த்து போகலாம். கருப்பசாமிக்கு நிறைய பணம் நஷ்டமாயிடுது கருப்பசாமின்னு கேட்டு வந்தது யாருப்பா? வரலாம்.
பையனை ஓரம் யாரு பையன் அது?
காது கொடுத்து கேட்டேன்.
பையனை சின்ன பையனை கையில பிடிச்சிருக்கீங்க.
யார் அவன்? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாடா.
குழந்தை அவங்க அக்கா கண்ணு இதாக இருக்கு, கண்ணு காப்பா தஞ்சாவூர்.
என்ன வேணும் உங்களுக்கு? பண நஷ்டத்தை தீர்த்து தரேன். நீதிமன்றத்திலிருந்து உங்களுக்கு ஜாதகமாக நடக்க வைக்கிறேன். இந்த ரெண்டையும் நடத்தி தரதுக்கு ஆறு மாத கால அவகாசம் இருக்குது. தொடர்ந்து என்னைய வந்து மாதம் மாதம் பார்த்துக்கா, ஜெயிச்சு ஆட்டிக்கிறேன். இப்படி
படிக்கவே மாட்டேன்.
படிக்க வச்சிருவோம். நீ என்ன படிச்ச?
நான் ப்ளஸ் டூ.
பக்கத்தில் வாடா. பேரப்பிள்ளை தாத்தாவை நினச்சிக்கா, கண்ணை மூடு. அம்மா கலைவாணியே சகலகலா. இனிமே நல்லா படிப்பான்டா, வெற்றி அடைவான், சுறுசுறுப்பாக இருப்பான். ஓடு. இந்தா வாழ்க மகளே, வாழ்க. வாமா, எந்த ஊருமா உனக்கு? தஞ்சாவூரா? ஆ வா வா, கால் வந்துட்டு வா.
இந்தா அடுத்த முறை வரும்பொழுது உனக்கு எல்லா வழியும் பண்ணித்தரேன், காப்பாற்றி தரேன். என்ன நல்லது பார்த்து. சரி. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அதே திருச்சி மாநகர் வியாபார ஸ்தாபனம் வைத்திருப்பவர் யார்? என்ன வியாபாரமா? வாட் கால் என்ன வேண்டுது?
நோட்டு நோட்டு
ஆ, நோட்டு வியாபாரம். ஓகே. நோட்டுனா ரூபா நோட்டு வியாபாரம் இல்லை, நோட் புக்குகள், எழுத படிக்க உள்ள புத்தகங்கள். சரியா மகளே? ஆ. அவர்க்கும் எனக்கும் உறவு காட்டி அருள் புரிந்ததும் கதையா நினைத்து நினைத்து. வாமா, மதுரை வீரன் படத்துல பானுமதி அக்கா பாடின பாட்டு என்ன? என்னம்மா வேணும்? பொம்பளை பிள்ளை, நான் நிறைய பேச வேண்டாம். நீ கேட்குற வரத்தை நான் தந்துருந்தேன். என்ன வேணும்?
பிள்ளைங்க நல்லா படிக்கணும் சாமி.
வீட்டுக்காரரு
வீட்டுக்காரரும் நல்லா இருக்கணும், வியாபாரம் நல்லா இருக்கணும்.
பக்கத்தில் வா. கொஞ்ச நேரம் கண்ணை மூடி நல்ல தியானம் பண்ணி உட்காரு. கர்மசாமிக்கு இந்தா வியாபாரத்தை நான் பெருமையாக ஆக்கி தரேன். உன்னுடைய ஒரு பிள்ளை நல்லா படித்து பட்டம் வாங்கி அரசு உத்தியோகத்துக்கு போக வைக்கிறேன். கணவனுடைய வருமானத்தையும் பெருக்கிறேன். கவலை இல்லாமல் வாழ்ந்துக்கோ. நல்லா
பையன் நல்லாவே படிக்க மாட்டேங்கிறான்.
ஒரு பிள்ளையை சரி பண்ணி தரேன். நல்லா சாப்பிட்டு போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு உடல்நிலை சம்பந்தமா மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? எனக்கா செய்து? அக்கா அக்கா என்ன செய்தே? என்ன செய்துக்கா?
வீட்டில்
காலைல வந்துட்டாங்க. மனம் கனிந்தே கால் வந்துட்டு வந்துச்சா? உட்காரலாமே. வயிற்றுக்குள்ள எண்டாஸ்கோப்பு பார்க்குற மாதிரி உள்ள சில குழப்பங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. சரிதானா? அந்த அளவுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை, குணமாக்கிடலாம். உன் வீட்டுக்காரர் பணம் சம்பந்தமாக அவர் நஷ்டப்பட்டுட்டு உன் தலையில தூக்கி வச்சு ஓயாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் மண்டையை திருத்தி ரெண்டு ஒற்றுமையாக வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டுவான். கயிறு தான் இருக்குது, அடையாளம் இல்லை. டிங் டிங். எனக்கா என்ன மணியத்தில் கர்மசாமிக்கு இந்த வெற்றி உண்டு மகளே. ஜெயிச்சு தாரேன். எல்லாரும் ஒற்றுமையாக இருப்பீங்க. இந்த உன் கடனையும் தீர்க்கிறேன். நல்லா இருக்கு, சந்தோஷம். என்ன செய்யணும் சொல்லுங்க? ஓகே பண்ணிடுமா? சரி. கர்மசாமிக்கு கோவில்பட்டி கோவில்பட்டி செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவா.
கருப்பசாமி, நான் எவ்வளவோ பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைகள் நல்லா முன்னேறாம வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு வழிவகுத்து தரணும் காட்டுது. கால் வந்துட்டுவான். உனக்கு எத்தனை பிள்ளைகளே? நான் மூணு பிள்ளைகளா? இது நாலு. என்னம்மா வேணும்?
மருமக
அவன் மனத்தை மாத்தணுமா அல்லது ஒதுக்கணுமா? ஒரே கேள்வி.
வேண்டான்னு சொல்ல
கால் வந்துட்டு வா போம். கருப்பசாமிக்கு வரலாம். இப்படி இந்தா வழக்கறிஞர் பேச்சுவார்த்தையாலேயே அது சரியாயிரும்.
என் உடம்புல
உன் உடல்நிலையை நல்லாக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு வாரம் கழிச்சு வா, போயிட்டு வா.
எங்கள் வீட் வீட்டில்
வீட்டில் பண்டம் பாத்திரம் கிடக்கான்னு கேட்கவா? வீட்டில் செய்வன கோளாறு இருக்குப்பா, மாற்றி ஓடு. எங்கள் அம்மா திருந்தணுமா நான் திருந்தணுமா அப்படின்னு ஒருத்தி கேட்கா. எங்கள் அம்மா திருந்தி நகையை தரணுமா இல்லாட்டா நான் திருந்தி கிடணுமா? கால் கால். ஏக்கா நீ போ, ஒன்றதை சொல்லி முடியாச்சு அப்படின்னு நீ வாயம் வந்து நிற்க. இது யாருமா? எல்லாம் உங்க ஆச்சிட்ட போய் புடிங்கிட்டு வந்துட வேண்டியதான்ல. அவ இரும்பு தாத்தா அங்க போக முடியாது அப்படிங்கியோ இன்னொரு தடவை கால் வந்துட்டாங்க. கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் மகளே. வா பக்கத்தில் உட்காரு, ஒண்ணுமே பேசாம கண்ணை மூடி உட்காருங்க. நான் கொடுக்குற கனியை மட்டும் வீட்டுக்கு கொண்டு போ, சரியா? இந்தா இந்த கனியில ஒரு சக்தியை பதிவு பண்ணி தந்திருக்கிறேன். வீட்டுக்கு கொண்டு போ, உங்க அம்மாட்ட போய் பேசு, உன் நகையெல்லாம் வந்து சேரும், உன் வாழ்க்கை நல்லாயிரும். அடுத்து பேசுவோம் மகளே. கருப்பசாமி தன் பிள்ளையை பத்தி கேட்க வந்தது யாரு? கோயில்பட்டி இல்லை. வா, என்னம்மா கேட்கணும்? என்னம்மா பிள்ளை? என்ன பிள்ளை?
வீட்டுக்காரர் யாருமே சரி ரெண்டு பேரும்
பையன் எங்க இருக்கான்? என்ன செய்யலாம்? கால் வந்துட்டு வா. இந்தா இருக்காம்ல ராஜா. ஏ ராஜா, ராஜா உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒரு பிள்ளை தாய் பாசம் இல்லாம தான் தோண்டித்தனமா வாழுது. இன்னும் ஒரு பிள்ளை இன்னொருத்திக்கு பின்னால போய் தொங்கிக்கிட்டு அலையுது. பாக்கி எந்த பிள்ளையும் தன்பலம் இல்லாம வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுல ஒன்னை காப்பாத்துறதுக்குன்னு கருப்பசாமியை தவிர யாருமே கிடையாது. ஆனாலும் சுய வாழ்க்கையில என் மகன் ஒரு பெண்ணால மயக்கடிக்கப்பட்டிருக்கானே, அந்த மயக்கத்திலிருந்து அவனை தெளிய வச்சு தரணும்னு கேள்வி கேட்கிறேன். கால் வந்துவான். யாரு தெளிஞ்சா இந்த உலகத்துல? மண் காட்டி பொன் காட்டி மாய இருள் காட்டி செங்காட்டில் ஆடுகின்ற தேசிகனை போற்றாமல் கண் காட்டும் பாவையர்தம் கண்வலையில் சிக்கி மிக அங்காடி நாய் போல் அலைவுற்றாய் நெஞ்சே. மயக்கத்திலிருந்து யாரும் தீர முடியுமா? முடியாது. தானா பட்டறிவு வந்து பகுத்தறிவு வந்தா தான் முடியும். அப்படி இல்லைன்னா நான் தான் அருவாளை தூக்கணும் கருப்பசாமி. உண்மையா இல்லையா? அதான் வந்திருக்கா. இப்ப அவ கூட சேர்ந்து வாழவா, அவனை பிரிச்சு கொண்டு வருவா? பிரிச்சு கொண்டு வந்துடணும். கால் வந்துடுவா. ஏன்னா அவ இன்னொருத்தன் கூட இருக்கா. அதான் பார்த்தேன் கேள்வி. அது ஒரு சர்க்கஸ். இன்னும் எல்லாம் குடும்பியை பிடிச்சி போடுவேன். ஒழுங்கா இருக்கணும். கருப்பசாமிக்கு பக்கத்துல வாக்கா. கொஞ்ச நேரம் மனம் அடங்கி என்னைய மட்டும் நினைச்சுக்கா, உன் மகனையும் நினைச்சுக்கா. வாடா, இந்தா வர வச்சு தரேன். திண்டுக்கல்
நீ வாமா முன்னால உட்காருங்க. மாலை வச்சிருக்காங்க, மாலை
நர்த்தனங்கள். உடல்நிலை என்னடா தம்பி?
மாலை வச்சிருக்காங்க, உட்காருங்க.
வரக்கூடாதுல. கால் வா. நர்த்தனங்கள் நடமாட்டும். திண்டுக்கல்னு சொல்லுத டவுனை காட்ட மாட்டுக்கு. வேற எதுவும் கிராமம் இருக்கோ?
ஆமாம்.
அப்படியா? கிராமத்திலே நுழைஞ்ச ஒரு அம்மன் கோயில் இருக்கு, இருக்கு மாரியம்மன் கோயில் இருக்கு.
வெளியில உட்காரக்கூடாதுமா.
வலது பக்கம் போனா பிள்ளையார் அனாதையா கிடக்காரு.
ஆமாம்.
கால் வந்துட்டு வா. உட்கார். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன் மகனே. அங்கேயும் நீ இருக்கிற இடத்துல நான் கருப்பசாமியும் இருக்கேன். உண்மையாடா? இருக்கு. ஆனா இப்போ ஒரு மூன்றாண்டு காலங்களாக நீ நடத்துற தொழில்ல பண நஷ்டம்.
தொழிலால நிம்மதி பெற முடியாத மன இடைஞ்சல், வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுடைய வார்த்தையும் ஒன்று நிம்மதியா இருக்க விடாத பெரிய டார்ச்சர், இதெல்லாம் நடக்கு. இதுக்கெல்லாம் என்ன நடந்திருக்கும்? யாரோ நமக்கு ஒரு தீவினையை செஞ்சு குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால ஒரு இடைஞ்சல் நடக்கு, இதுல இருந்து விடுதலையாக முடியலையே அப்படின்னு முள்ளுல நடக்கிறத மாதிரி நடந்து வாழ்ந்துகிட்டு இருக்கேன். உண்மையாடா? காலில் விட்டுவான். இவன் நினைக்கான், இவ்வளவு தூரம் சும்மா தானே கிடந்தாரு, டக்குன்னு திண்டுக்கல் நேரம் அவன் இப்படி இருக்கான் அப்படி இருக்கான் எல்லாம் சொல்றாரு, இது என்ன யார் இருக்காடுது கேட்குறியா? முத நாளே எல்லாம் பதிவாயிடுது, நான் என்ன செய்வேன்? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா, பிறவியிலே பதிவாயிடுதுடா அந்த இருக்காள்னா. சரிதானா? இருக்கு, கேட்டு பார்ப்போமா? ஆ சரி, ஆ வந்தாச்சு வா. உடனே அந்த இடத்துக்குள்ள போன உடனே உன் வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் காளியம்மா வாரா, இருக்காளா? அவளை நான் கேட்டேன், தங்கையே இந்த செல்ல மகனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். வீட்டுக்குள்ள வாக்குவாதம் நடந்துகிட்டு இருக்குப்பா, இப்ப கிரகங்கள் சரியில்லாம போராட்டம் நடக்கு, புனிதமான வாழ்க்கையில டக்கு டக்கு டக்குன்னு துடிக்கக்கூடிய நெஞ்ச படபடப்பு, இதய துடிப்பு திடீர்னு அதிகமா துடிக்கி, அந்த நேரத்துல ஒரு பக்கத்து கண்ணு மங்கலா தெரியுது. கால். அதனால இதுல நெஞ்சு வலி சம்பந்தமா எதுவும் ப்ராப்ளம் இருக்குமா அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன சந்தேகம். இந்த இடைஞ்சலுக்கு எதுவும் செய்வன கோளாறு இருக்குமா அப்படிங்கிற ஒரு மனக்கோளாறு, இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. என்ன மருத்துவத்தை பார்த்தாச்சு, பணத்தை கொடுத்து பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்துட்டோம், ஒரு முடிவு கிடைக்க மாட்டுக்க. இதுக்கு ஒரு தெளிவு நம்ம ஐயா கருப்பசாமி சொன்னா நம்ம ஏற்றுக்கிடுவோம்னு நினைச்சு என்னைய பார்க்க வந்திருக்க. உன் தொழில் சரியாக நடக்கிறதுக்கு இன்னும் முப்பத்தி ரெண்டு நாள் இருக்குடா. உனக்கு தொழிலை உருவாக்கி தந்துடுறேன். அதுல இருக்க நஷ்டத்தையும் தீர்த்து கடன் படாமல் உன்னை காப்பாற்றி தரேன். ஒருத்தனால உன் உள்ள ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும், அவனுடைய உள்ளத்தையும் கட் பண்ணி உன்னை தெளிவு நடத்தி தரேன். ஒன்று. அதே மாதிரி வீடு இடம் விட்டு இடம் மாறலாமாங்கிற ஒரு சிந்தனை உள்ளத்துல தோணும், அது வேண்டாம்னு மேல இருந்து உத்தரவாயிடுது. இந்த இடத்துல இருந்து உன்னைய நான் வாழ வச்சிருவேன். உன்னுடைய இதயத்தை போய் பார்த்தேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு, அந்த வால்வுல எதுவுமே பிரச்சனை இல்லைடா, வீணாக குழப்பம் பண்ண வேண்டாம். ப்ரெஷர் பாயிண்ட் ஏறும்போது உனக்கு இந்த வலி இருக்கு, கொஞ்சம் கொலஸ்ட்ரால் இருக்கு, குறைச்சிக்கோ. கால் வந்து போ. ஐயன் கருப்பசாமிக்கு ஓஹோ இந்தா, ஓஹோன்னு இருடா, செல்வத்தை தந்திருக்கேன், ஆனந்தமா இருடா என் செல்லக்குட்டி. அதே திண்டுக்கல் எல்லை, நான் நினைச்ச மாதிரி எனக்கு வாழ்க்கை அமைஞ்சிருதுடா அமையலையா, எனக்கு சந்தேகமா இருக்க அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். என்னடா உனக்கு கால் வந்துட்டு வா, அதான் நினைச்ச மாதிரி அமைஞ்சுதா அமையலையான்னு சந்தேகத்தில் வந்துருக்கான். ஏய் தம்பி ஆத்திரப்பட்டுட்டியே, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. ஐயா யாரு? வாங்க முன்னால வாங்க.
மருமகா வேணுமா? ஆ சரி. உனக்கு முன்னாடி வேணுமா? வேணும். இன்னொரு தரம் கால் விட்டு வரலாம். கண்ணிழந்த மனிதன் முன்னே ஓவியம் வரைந்தார், இரு கண்ணிருந்தும் ஓவியத்தை காட்டி மறைத்தார். உன் மனைவியை போய் பார்த்தேன். அவங்க வீட்டுக்கு முன்னால சைடுல வலது புறத்துலையும் ஒரு கோயில் இருக்கு. சரியாண்ணா? அங்க இருக்கக்கூடிய ஒரு பொம்பளை குண்டு குண்டுன்னு இருக்கா. அவளுடைய துர்போதனை இவளுடைய மண்டையை கொஞ்சம் பிளந்துருச்சு. அதுல சொந்த பந்தங்களை பெரிது பாராட்டி ஒரு முடிவுக்கு வந்து நம்ம பிடிக்குள்ள அவங்க அகப்படட்டும், அதுக்கு பிறகு நான் உன்னை அனுப்புறேன், அம்மா சொல்ல கேட்டு உட்கார் அப்படின்னு சொல்லி குடும்பியை பிடிச்சி உட்கார வச்சிருக்கு. சரிதானா? கால் வந்துட்டு வா. அந்த பிடியை லேசா எடுத்து விட்டுட்டோம்னா அவன் ஓடி வந்துருவான். இப்ப எடுத்து விடுற பாரு, என்னடா சொல்லிவிட்டு. அதனால அந்த வீட்டுக்கு எவ்வளவு சிரிக்க, அந்த வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு பொம்பளை தான் ஆம்பளை, ஆம்பளை தான் பொம்பளை. சரிண்ணா? இன்னொருவருடைய நட்பு அந்த வீட்டில் வந்து இருந்து அவங்களுக்கு உதவி செய்யறத மாதிரி செஞ்சு குடும்பத்தை அலக்கழிச்சுக்கிட்டு இருக்குடா. அதான் காட்டினேன். புரியுதா புரியலையா? இன்னொரு தடவை கால் விட்டுவா. எல்லாமே எண்ணிடலாம், ஏன் கவலைப்படுத, எல்லாம் நம்ம கைக்குள்ள தான் இருக்கு. சரி, ஒரு உதவி இருக்கு, நல்லது தானே. ஆனா ராவும்பூர் உதவி செய்யலாமா? தப்பு இல்லையா? என்ன பழனிசாமி? அதனால இப்படி ஒரு தாய் எப்படி நல்ல வழி காட்டுவாள், இவ தெளிவா இருக்க மாட்டாள அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் உங்க உள் மனதுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. இன்னும் சில நாட்கள் அங்க இருந்துட்டான்னா கெட்டு போக வழி இருக்கு. அதனால ஒரு முடிவு எடுத்து வர வச்சிடணும். அப்படி இல்லைன்னா வேற மாதிரி முடிவு எடுத்துடணும் என்பது உங்க ரெண்டு பேருடைய முடிவும். கால் வந்துட்டு வா. நான் அவளை வர வச்சிருந்தேன்ப்பா. சரிண்ணா? பக்கத்துல வாங்க. ஓம் ஹரி ஓம் ஐயம்.
இந்தா அவ ஜீவகாந்த சக்தி உனக்குள் வசமாகிடும். வந்து சேர்வாள். வந்தவுடனே இங்கே கூட்டு வந்துரு. மனசை மாற்றி தெளிவாக உன்னை ஒற்றுமையாக வாழ வச்சிருந்தேன். சந்தோஷமா இருங்கப்பா.
என்ன எனக்கு குழந்தை.
இங்கே வந்து கேட்கட்டும், குழந்தை வரத்தை கொடுத்துருவோம். குமரக்கடவுள்கிட்ட கேட்டு சொல்லிடுவோம். சரியா? அதே திண்டு.